தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள நெல்கட்டும் சேவல் கிராமத்தில் முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் பூலித்தேவரின் முன்னூற்று பத்தாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மதுரை ஆதீனம் ஆகியோர் ஒன்றாக சேர்ந்து வந்து மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓ பி எஸ் சேர்க்கப்படுவாரா என்ற கேள்விக்கு திமுக ஆட்சியை மாற்ற வேண்டுமென்றால் வலுவான கூட்டணி அமைய வேண்டும். தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாடு தலைவராக இ பி எஸ் இருக்கிறார், டிடிவியும் இருக்கிறார். அதனால் வலுவான கூட்டணி அமைய வேண்டும். தற்போதைய கருத்து கணிப்புகள் காசு கொடுத்து எழுதப்பட்டதாகவும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்து அறநிலையத்துறை என்று ஒன்று இருக்காது என சங்கரன்கோவில் அருகே பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார்.
ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அவருடைய தியாகத்தையும் வீரத்தையும் போற்றுகின்ற வகையில் நாங்கள் அவருக்கு மரியாதையை செலுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த நாட்டுக்காக உழைத்த அத்துணை தியாகிகளையும் நினைவிலே வைத்துக்கொண்டு அவர்களுக்கு புகழஞ்சி செலுத்துவதில் பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடி அவர்களும் என்றைக்குமே தவறியதில்லை. அந்த வகையில் இன்றைக்கு மாமன்னன் பூலித்தேவனுடைய இந்த நினைவு நாளில் அவர்களுக்கு நாங்கள் புகழஞ்சி செலுத்துவதற்காக வந்திருக்கிறோம்.
ஓபிஎஸ் அவர்களை வந்து இணைக்க, பாஜகவில் இணைக்க ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்களா?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் என்னுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இங்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் சந்தித்து பேசி இந்த கூட்டணியுடைய தலைவராக அறிவித்திருக்கிறோம். அதே நேரத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு டிடிவி சார் அவர்களும் பாராளுமன்ற தேர்தலிலிருந்தே தொடர்ந்து எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஓபிஎஸ் மட்டும் கேட்டிருக்கிறீர்கள். அண்ணன் டிடிவி சார் அவர்களும் எங்களோடு தொடர்ந்து பாராளுமன்றத்திலிருந்து இன்று வரையிலும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வருவான வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று தான். ஏனென்று சொன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பாலியல் வன்கொடுமைகள், அது மட்டுமல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கள்ளச்சாராயம், போதை மருந்து பொருட்கள் நடமாட்டம் அதிகம், சட்டம் ஒழுங்கு சரியாக இல்லை, இதையெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக ஒரு ஆளுங்கட்சின்னு சொன்னால் ஆன்டி இன்கம்பன்சின்னு க இருக்கும். ஆனால் ஒரு அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் இருக்கும். இன்றைக்கி நூறு சதவீதம் ஆன்டி இன்கம்பன்சியோடு இருக்கக்கூடிய ஒரே ஆளுங்கட்சி நமது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அது மட்டுமல்ல, தொழிற்சாலை கொண்டு வருகிறோம் கொண்டு வருகிறோம்னு சொல்லி வெளிநாடுகளுக்கு முதலமைச்சர் போய் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நாங்கள் அது குறித்து ஒரு வெள்ளை அறிக்கை கேட்டோம். அமெரிக்காவுக்கு போய் தொழிற்சாலை கொண்டு வந்தோம், ஏழாயிரம் கோடி என்று சொன்னார்கள். ஐரோப்பாவுக்கு போய் ஏழாயிரம் கோடி என்று சொன்னார்கள். ஆனால் வெள்ளை அறிக்கை கேட்டால் அதற்கு இன்று வரை பதில் இல்லை. இப்பொழுதும் வெளிநாடு போயிருக்கிறார். அது வெற்று, அது ஒரு அறிக்கையாக தான் வரும் என்று நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே ஐந்து பாராளுமன்றத்தினுடைய பூத் கமிட்டி கூட்டம் கிட்டத்தட்ட அதில் வந்து முப்பது பாராளுமன்ற தொகுதி, ஆனால் இருபத்தெட்டு பாராளுமன்ற சாரி இருபத்தெட்டு சட்டமன்ற தொகுதிக்கும் நான் நேரடியாகவே போய் வந்துட்டேன். அதன் பிறகு இப்பொழுது மூன்று பாராளுமன்றத்தினுடைய பூத் கமிட்டி கூட்டம் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. அது மே அநேகமாக திண்டுக்கல்ல நடைபெறும். தேனி, திண்டுக்கல், மதுரை, அதில் மூணு பாராளுமன்ற பதினெட்டு தொகுதிகள் வந்துடும். அப்போ ஏற்கனவே நாங்கள் இருபத்தாறு அப்புறம் பதினெட்டு ஐம்பத்தி நாலு தொகுதிக்கிட்ட வந்துடும். எல்லா சட்டமன்ற தொகுதியிலும் பூத் கமிட்டி அமைப்போம். அது குறித்து மாநாடுகளும் போடப்படும். இல்லை இல்லை காசு கொடுத்து எழுதக்கூடிய ஒரு நாங்களும் ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம். அதில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எங்கள் கூட்டணி ஜெயிக்குன்னு வந்திருக்கு. அதை உங்களுக்கு காட்டட்டுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய எங்களுடைய கொள்கை அறநிலைத்துறை வேண்டாம் என்பதுதான். அறநிலைத்துறை இல்லாமல், ஏன்னா அறநிலைத்துறையில் பணத்தெல்லாம் எடுத்து அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் நகையெல்லாம் எடுத்து உருக்குறோம் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ நகை எடுத்தாங்க, எவ்வளோ உருக்குனாங்க, எங்கே போய் அதை பெருக்குனாங்கன்னே தெரியாது. அதனால தான் எங்களுக்கு வந்து அரசுடைய சொத்துக்கள் கோயிலுக்கே இருக்க வேணும் அப்படிங்கிறோம். ஆர்எஸ்எஸ் ஒரு நல்ல இயக்கம் தானே, நாட்டுக்காக சேவை செய்கிற ஒரு இயக்கம் தானே. நூறு ஆண்டுகள், அதாவது மதிப்புக்குரிய திருமாவளவனே சொல்லியிருக்கார், ஆர்எஸ்எஸ் மாதிரி ஒரு கட்டுப்பாடான இயக்கம், ஒரு சேவை செய்யக்கூடிய இயக்கம் எதுவும் இல்லைன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல இயக்கம் ஏதோ பின்னணி பண்ணால் நல்லது தானே. இப்போ கேரளாவில் நிலச்சரிவு வந்தாலும் சரி, அல்லது எந்த இடத்துல மலைச்சரிவு வந்தாலும் சரி, அதற்காக தேசத்திற்காக முன்ன போய் நிற்கிற உதவி செய்கிற முதல் இயக்கம் ஆர்எஸ்எஸ் இயக்கம்தான்.